வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம்.
வணக்கம் நண்பா. ஒரு சூப்பரான ட்ரேடர் ஆகணும்னா நமக்கு ஒரு நல்ல டூல் கிட் தேவை. இன்னைக்கு நம்ம ஸ்விங் ட்ரேடிங்ல லாபம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான அஞ்சு கருவிகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, நம்ம டூல் கிட்ட ஓபன் பண்ணி பார்க்கலாம். நீங்க கடல்ல சர்ஃபிங் பண்றவங்கள பார்த்திருக்கீங்களா? அவங்க சரியான அலைக்காக காத்துட்டு இருந்து கரெக்டா அந்த அலையில ஏறி சவாரி பண்ணுவாங்க. நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டும் கிட்டத்தட்ட ஒரு கடல் மாதிரி தாங்க. இதுல வர்ற விலை அலைகளை நம்ம எப்படி சரியா பிடிக்கிறது? ஸ்விங் ட்ரேடர்ஸும் இந்த சர்ஃபர்ஸ் மாதிரி தான். பாருங்க, மார்க்கெட் எப்பவுமே ஒரே நேர்கோட்ல போகாது. அது ஒரு ஊஞ்சல் மாதிரி மேலையும் கீழையும் ஆடிட்டே இருக்கும். விலை கீழே வந்துட்டு அங்கிருந்து மேல திரும்பும்போது, அதாவது ஸ்விங் லோல வாங்குறது. அப்புறம் விலை மேல போயிட்டு கீழே திரும்பும்போது, அதாவது ஸ்விங் ஹைல விற்கிறது. இதுதான் நம்மளோட வேலை. இந்த விலை மாற்றத்தோட அலைய கரெக்டா பிடிக்கணும். சரி, நம்ம டூல் கிட்ல இருக்கிற முதல் கருவியை பார்ப்போம். அதுதான் மூவிங் ஆவரேஜஸ். இத வந்து மார்க்கெட்டோட ஜிபிஎஸ்னு சொல்லலாம். விலை பல ஏற்ற இறக்கத்தோட நம்மள குழப்பினாலும் இந்த ஜிபிஎஸ் பாதை எதுன்னு தெளிவா காட்டிடும். இதுல ரெண்டு முக்கியமான வகை இருக்கு. ஒன்னு எஸ்எம்ஏ, அதாவது சிம்பிள் மூவிங் ஆவரேஜ். இது ஒரு குறிப்பிட்ட காலத்தோட சராசரி விலையை காட்டும். ஆனா இஎம்ஏ, அதாவது எக்ஸ்போனென்ஷியல் மூவிங் ஆவரேஜ், லேட்டஸ்டா இருக்கிற விலைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். அதனால மார்க்கெட்டோட இப்போதைய நிலைய வேகமா நமக்கு சொல்றதால ஸ்விங் ட்ரேடிங்க்கு இஎம்ஏ தான் பெஸ்ட். சரி, இதை எப்படி யூஸ் பண்றது? கிராஸ் ஓவர் ஸ்ட்ராட்டஜி மூலமா தான். ரொம்ப சிம்பிள். உங்க சார்ட்ல ரெண்டு கோடு போடுங்க. ஒன்னு வேகமா நகரக்கூடிய நைன் இஎம்ஏ, இன்னொன்னு கொஞ்சம் மெதுவா நகரக்கூடிய டுவெண்ட்டி ஒன் இஎம்ஏ. இந்த ரெண்டு கோடும் ஒன்னே ஒன்னு சந்திக்கும் போது தான் நமக்கு சிக்னல் கிடைக்கும். இப்ப பாருங்க, இது ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, வேகமான கோடு, அதாவது நைன் இஎம்ஏ, மெதுவான கோடை கீழே இருந்து மேல நோக்கி கட் பண்ணுச்சுன்னா அது ஒரு வலுவான வாங்குவதற்கான சிக்னல். அதாவது புல்ஸ் மார்க்கெட்டை கண்ட்ரோல் எடுக்க போறாங்கன்னு இது முதல் அறிகுறி. அதே மாதிரி வேகமான கோடு மெதுவான கோடை மேல இருந்து கீழ் நோக்கி கட் பண்ணுச்சுன்னா அது விற்கிறதுக்கான சிக்னல். அதாவது மார்க்கெட்ல இப்போ கரடியோட ஆட்டம் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். அடுத்து நம்ம ரெண்டாவது கருவி வால்யூம். இத வந்து ஒரு காரோட என்ஜின்ல இருக்கிற பெட்ரோல் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரு வண்டி ஓடுறதுக்கு பெட்ரோல் எவ்வளவு முக்கியமோ, ஒரு ட்ரெண்ட் தொடர்ந்து போறதுக்கு வால்யூம் அவ்வளவு முக்கியம். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு ஸ்டாக்கோட விலை ஏறும்போது அதை வாங்குறவங்களோட எண்ணிக்கையும், அதாவது வால்யூமும் அதிகமா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த ட்ரெண்ட் உண்மையானது, ரொம்ப வலுவானது. ஒருவேளை விலை மட்டும் ஏறி வால்யூம் கம்மியா இருந்தா அது ஒரு போலியான ஏற்றமா இருக்கலாம். இது ஒரு டிராப்பா கூட இருக்கலாம். ஜாக்கிரதை. இப்ப நம்ம டூல் கிட்ல இருந்து அடுத்த ரெண்டு கருவிகளை பார்க்கலாம். R S I மற்றும் ஸ்டோகாஸ்டிக். இது ரெண்டையும் ஒரு காரோட ஸ்பீடோமீட்டர் மாதிரி சொல்லலாம். மார்க்கெட்டோட வேகம் எப்படி இருக்கு, அது ஓவர் ஹீட் ஆகிடுச்சா இல்ல வேகம் குறைஞ்சிடுச்சான்னு இந்த ரெண்டும் நமக்கு காட்டிடும்.
R S I எழுபதுக்கு மேல போச்சுன்னா அது ஓவர் பாட், அதாவது ஸ்டாக் அளவுக்கு அதிகமா வாங்கப்பட்டுடுச்சு, சீக்கிரமே விலை சரிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி முப்பதுக்கு கீழே போச்சுன்னா அது ஓவர் சோல்டு, அதாவது ஸ்டாக் அளவுக்கு அதிகமா விற்கப்பட்டுடுச்சு, சீக்கிரமே விலை ஏற வாய்ப்பு இருக்கு. ஸ்டொகாஸ்டிக்கும் இதே வேலை தான் செய்யுது. அதான் அதோட அளவுகள் எண்பது மற்றும் இருபது. R S I ஒரு செடான் கார் ஸ்பீடோமீட்டர் மாதிரி கொஞ்சம் மெதுவா ரியாக்ட் பண்ணும். ஆனா ஸ்டொகாஸ்டிக் ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் ஸ்பீடோமீட்டர் மாதிரி சட்டுன்னு ரியாக்ட் பண்ணும்.
நம்ம டூல் கிட்ல கடைசி மற்றும் மிக முக்கியமான கருவி சப்போர்ட் மற்றும் ரெசிஸ்டன்ஸ். ஒரு பந்தை தூக்கி போட்டா என்னாகும்? அது தரையில பட்டு மேல எழும்பும், கூரையில பட்டு கீழே வரும் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும்.
சப்போர்ட் அப்படிங்கிறது தரம் மாதிரி. விலை கீழே வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல தடுக்கப்பட்டு மறுபடியும் மேல போகும். இந்த இடத்துல தான் வாங்குறதுக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால இது வாங்குறதுக்கு ஒரு நல்ல இடமா பார்க்கப்படுது. ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது கூரை மாதிரி. விலை மேல போகும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல தடுக்கப்பட்டு திரும்ப கீழே வரும். இந்த இடத்துல தான் விற்பனையாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இது நம்ம லாபத்தை புக் பண்றதுக்கு சரியான இடம்.
சரி, இப்போ ஒரு சின்ன ப்ரோ டிப். இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் கூடவே முக்கோணங்கள், வெஜ்ஜுகள் மாதிரியான சார்ட் பேட்டர்ன்ஸையும் கொஞ்சம் கவனிங்க. இந்த மாதிரி வடிவங்கள் மார்க்கெட்ல ஒரு பெரிய மூவ்மெண்ட் சீக்கிரமே வரப்போகுதுங்கிறத நமக்கு முன்கூட்டியே சொல்ற முக்கியமான சிக்னல்கள்.
சரி, இப்ப நம்ம கிட்ட அஞ்சு டூல்ஸ் இருக்கு. ஆனா இதையெல்லாம் தனித்தனியா யூஸ் பண்ணா போதுமா? இல்ல, இதையெல்லாம் சேர்த்து ஒரு சூப்பர் காம்போவா எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் நம்மளோட வெற்றி வியூகம். ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாலே நாலு கேள்வியை மட்டும் உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. ஒன்னு, மூவிங் ஆவரேஜ் மேல பார்த்து போகுதா? ரெண்டு, விலை சப்போர்ட் லெவல் கிட்ட இருக்கா? மூணு, ஆர்எஸ்ஐ ஓவர் சோல்டு ஜோன்ல, அதாவது முப்பது கிட்ட இருக்கா? நாலு, விலை ஏறும்பொழுது வால்யூமும் சேர்ந்து அதிகரிக்குதா?
இந்த நாலு கேள்விக்குமே உங்க பதில் ஆம் அப்படின்னா சூப்பர், நீங்க சரியான பாதையில இருக்கீங்கன்னு அர்த்தம். தைரியமா ட்ரேட் எடுக்கலாம். இப்போ அந்த அலை உங்க பக்கம்தான் வீசுது.
இந்த கருவிகள் உங்க ட்ரேடிங் பயணத்துல நிச்சயமா உங்களுக்கு உதவும். அடுத்ததா நம்ம ட்ரேடிங்ல ஒரு மேஜிக் மாதிரி வேலை செய்யற ஃபிபோனாச்சி அப்படிங்கிற ஒரு அற்புதமான கருவியை பத்தி பார்க்க போறோம். அந்த விளக்கத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.